Good morning uncle. Good morning Sidhu. உன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் எங்க? இதோ வராங்க uncle. hi Uncle.
Hi uncle.
ஹாய்ப்பா, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அங்கிள், கரெக்டாக ஒரு 1 இயர் பேக் இருக்கும். அப்போது என்னோடய ஃப்ரெண்டு சந்தியா இங்கே தான் கொல்லப்பட்டாங்க. இங்கேனா இங்கே இல்லை, பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி இருக்குல்ல அந்த இடத்துல வச்சு. அன்னைக்கு ஈவினிங் அவளை நாங்கள் தான் ட்ராப் பண்ணோம். அவளை இங்கே நாங்கள் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் காலேஜ் போயிட்டோம். போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து திருப்பி நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த வழியில தான் போனோம். வீட்டுக்கு போய் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவள் இறந்துட்டான்னு நியூஸ் வந்தது. அவள் இறக்கும்போது எங்களோட பேரை சொல்லிட்டு இறந்ததா அவன் அண்ணன் சொல்கிறான்.
ஆமாங்க அங்கிள், அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு விவரமாக தெரியணும். அன்னைக்கு மர்டர் பண்ணவன் இந்த பக்கத்தில் இருக்க சிசிடிவி கேமராவை மட்டும்தான் எடுத்திருக்கான். ஆனால் அவன் மரத்தில் இருக்க சிசிடிவி கேமராவை கவனிக்கல. அந்த கேமரால கண்டிப்பாக அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பதிவாயிருக்கும் அங்கிள். ஸோ 1 இயருக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு அந்த ஃபூட்டேஜ் எங்களுக்கு வேணும் அங்கிள். கண்டிப்பாக இது உங்களால தான் முடியும். Please uncle. ஆமாம் அங்கிள், இது வெறும் கேஸ் மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரோட லைஃபும் அதில் தான் இருக்குது. ஸோ ப்ளீஸ் இதை எப்படியாச்சும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஷூர் சித்து, கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்கிறேன். ஸோ 1 இயர் பிஃபோர் என்ன நடந்துச்சுன்னு அந்த ஃபூட்டேஜில் பதிஞ்சிருக்கும். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். ஆனால் அது பார்க்குறது அவ்வளோ ஈஸி இல்லை. எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க. நான் பெரிய இடத்துல பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பார்க்க முடியும். ஏன்னா நான் இந்த இடத்துல ஒர்க் பண்ணல, இப்போ என்னைய வேற இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஃபுட்டேஜை பார்க்கணுன்னா எனக்கு ரைட்ஸ் வேணும். ஸோ மேல் இடத்துல நான் பெர்மிஷன் வாங்கிட்டு அதை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே அங்கிள், 2 நாள் தானே, ஷியோராக எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வேணும். ப்ளீஸ் எப்படினாச்சும் அதை கலெக்ட் பண்ணிடுங்க. ஷியோர் சித்து, கண்டிப்பாக. Okay uncle, thank you so much. நீங்களும் பயப்படாதீங்கப்பா, நான் கண்டிப்பாக அந்த ஃபுட்டேஜை உங்களுக்கு எடுத்து தரேன். அதுக்கப்புறம் யார் இந்த கொலையை பண்ணாங்கன்னு ஈஸியாக தெரிஞ்சிடும். நீங்களும் இந்த கேஸ்லேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஃபியூச்சரில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். Okay uncle, thank you so much.
Okay uncle, thank you so much.
ம் ஓகேப்பா, நான் இப்போ வரேன், எனக்கு டியூட்டி இருக்குது. சரி சித்து, வரேன். ம் சரிங்க அங்கிள். ம் பாய் அங்கிள்.
ம் பாய் அங்கிள்.
ஃப்ரீயாக விடுங்க மச்சான், அதான் அங்கிள் பார்த்துக்கிறாருல, இனிமேல் எதுவும் நடக்காது. இந்த கில்ட்டி ஃபீலிங்லேருந்து மட்டும் நீங்கள் வெளியில் வாங்க, நார்மலாக இருங்க.
இல்லை மச்சான், அந்த கொலையை பண்ணது யாருன்னு தெரிகிற வரைக்கும் எங்களுக்கு இப்படி தான் இருக்கும்.
ஆமாடா, எங்களால் நிம்மதியாக தூங்கவே முடியல. சரி விடுங்கடா, எல்லாம் சரியாயிரும். அங்கிள் எப்படியும் ஃபுட்டேஜ் எடுத்துருவாங்க, அதை போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நிரூபிச்சிடலாம், மதனுக்கும் நிரூபிச்சிடலாம்.
ம் சரி மச்சான்.
நேற்று ஈவினிங்கே அங்கிளை மீட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் காலைல தான் அவர் பார்க்க முடியும்னு சொன்னார். அதான் காலேஜ்க்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொன்னார்.
சரி மச்சான், பரவாயில்ல, அதான் பார்த்தாச்சுல, வா காலேஜ் போகலாம்.
ம் வாங்கடா போகலாம்.
ஹலோ காய்ஸ், அசைன்மெண்ட் எழுதிட்டீங்களா?
Yes sir.
Very good. என்ன பின்னாடி இருந்து ஒரு சத்தத்தையும் காணோம்? எழுதிட்டீங்களா இல்லையாடா? சார் நான் எழுதிட்டேன், ஆனால் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார். நல்லா ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி காரணத்தை சொல்லுங்க. <laughs> சாரி சார், நாளைக்கு எடுத்துட்டு வந்துடுறேன் சார். ஓகே ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் தான் எக்ஸ்கியூஸ். நாளைக்கு எல்லாருமே அசைன்மெண்ட்டை என்கிட்ட சப்மிட் பண்ணியிருந்திருக்கணும். அசைன்மெண்ட்டை வச்சு தான் உங்களுக்கு மார்க் போட முடியும். இன்டர்னல் மார்க்ஸ் யார் யாருக்கு வேணுமோ அசைன்மெண்ட்டை கரெக்டாக சப்மிட் பண்ணிடுங்க. அண்ட் எக்ஸ்டர்னல் மார்க்ஸ்க்கு நான் நேற்று நடத்தின சாப்டர், அது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் குறித்து கொடுத்தேன்ல, அதை உட்காந்து படிங்க. எனக்கு வேலை இருக்குது. அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் பீரியட் வந்து எல்லார்கிட்டையும் கொஷின் கேட்பேன் அண்ட் டெஸ்ட்டு வைப்பேன். அண்ட் then practical class இருக்குது. ஸோ எல்லோரும் லேபுக்கு வந்துடுங்க மத்தியானம். C++ கோடிங்கெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே?
Okay sir.
சரி, நான் கிளாஸ் விட்டு போனதுக்கப்புறம் யாராச்சும் அரட்டை அடிச்சிங்கன்னு தெரிஞ்சுது அவ்வளோதான், ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லைன்னா எல்லா அசைன்மெண்ட்டையும் நான் இம்போசிஷன் கொடுத்துருவேன். So mind it. சரி, ஒழுங்கா உட்காந்து படிங்க.
டேய் வினு, இன்னும் நீ எழுதலையா அசைன்மெண்ட்டு? எழுதாதனால தான் சார்கிட்ட எழுதிட்டேன் வீட்டில் வச்சுட்டு வந்தேன்னு சொன்னியா?
அடா ஆமா அபி, இன்னும் அசைன்மெண்ட் எழுதலை, அதனால தான் சார்கிட்ட வீட்டில் வச்சுட்டு வந்தேன்னு போய் சொன்னேன். சரி, உன்னோட அசைன்மெண்ட் கூட நான் பார்த்து காப்பி பண்ணிக்கிறேன்.
ம் சரிடா, தரேன், வாங்கிக்கோ. என்ன சங்கீதா, மதன் சீனியர் உன்னை ஏமாத்திட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன், உண்மையா? ஏய் என்னாச்சு? ஒன்றும் இல்லை. கேட்கக்கூடாதா கேட்டுட்டேனா? சாரிடி. இல்லை பரவாயில்லடி. ஆமாம், மதன் தங்கச்சியை என் அண்ணன் தான் கொன்னுட்டான்னு அவனை பழி வாங்குறதா நினச்சி என்னை ஏமாத்திருக்காரு. என்னை லவ் பண்ணுற மாதிரி ஏமாத்திருக்காரு. இதெல்லாம் எதுவுமே புரியாமல் நான் அவரை உண்மையாக லவ் பண்ணிட்டேன்டி. என்னதான் அவர் முன்னாடி நான் வெறுப்பாக பேசினாலும் கோவமாக பேசினாலும் என் மனசு முழுக்க அவர் தான் இருக்காரு. ஆனால் அவர் என்னை நல்லா யூஸ் பண்ணியிருக்காருடி. சரிடி, கவலைப்படாத, எல்லாம் சரியாக போயிடும். நீ அவரை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடு. நம்மளை உண்மையாக நேசிக்காத ஆளை நினைக்கிறதே தப்பு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை மறக்க முயற்சி பண்ணு சங்கீதா. முதல்ல நீ உன் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணு. ஆமாடி, முதல்ல மாதிரி நான் படிப்பில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ம், உன் மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும், சரியா? ம் சரிடி.
என்ன ஜெனி, வீட்டில் உன் அத்தை பையனுக்கும் உனக்கு நிச்சயம் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களா?
ஆமாம், பேச தான் செஞ்சாங்க. நான் என் அப்பா கிட்ட சைஸாக பேசி, அப்பா இப்போதைக்கு நிச்சயதார்த்தம்லாம் வேணாம்ப்பா, நான் படித்து முடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் அத்தைக்கிட்ட பேசுகிறேன்டான்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா சொன்னால் என் அத்தையும் கேட்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். உங்கள் என்கேஜ்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க வீட்டில். ட்ரெஸ் எடுக்க போகணுன்னு என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு சாயந்தரம் ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனால் அத்தான் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்கார்ல, அதை முதல்ல சரி பண்ணட்டும். அதுக்கப்புறம் எங்கள் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலான்னு இருக்கோம்.
அன்னைக்கு யார் அந்த சந்தியாவை கொன்றிருப்பான்னு தெரியலையே.
அதான் சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிஞ்சிருக்கோன்னு அத்தான் சொன்னார். பார்ப்போம், அந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக யார் கொண்டான்னு தெரிஞ்சிடும். இன்றைக்கி காலையிலே சித்தா அண்ணாவோட அங்கிளை பார்க்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. அவர் ஏதாவது சொல்யூஷன் சொல்லியிருப்பார். இன்றைக்கி வந்து அத்தான் சொல்லுவாங்க.
எப்படியோ இந்த பிரச்சனையில் மீண்டு வந்தால் சரி.
அப்போ தான் எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும்.
சரி சரி, கவலைப்படாத, எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ இந்த பீரியட் முடிய போகுது. சரி வாங்க, எல்லாரும் கேண்டீனுக்கு போகலாம்.
போன காரியம்லாம் முடிஞ்சிச்சா? சித்து மாமாவோட அங்கிளை பார்த்தியா?
ஏய், என்ன அப்பப்போ பேரை பேரை சொல்லிட்டு இருக்க?
கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சுருக்காங்க, மடையா.
மடையாவா உன்னையா?
நீங்கள் இப்போது என்னை எதுவுமே பண்ண முடியாது. இது காலேஜ். அங்கே பாருங்கள், சிசிடிவி கேமரா இருக்குது. மேம் நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நான் என்ன சொன்னாலும் உங்களால் ரியாக்ட் பண்ண முடியாது.
ஓ மேடம், அந்த தைரியத்தில் இருக்கீங்க. ம், வீட்டுக்கு ஒரு வேலை எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு உனக்கு இருக்கு.
அதை அப்போ பார்த்துக்கலாம்டா கிருஷ்ணா.
பேசுடி, நல்லா பேசு.
சரி அதை விட, போன காரியம் என்னாச்சு? அங்கிள் என்ன சொன்னார்?
ஆமா கௌசி, நானும் ஜீவாவும் காலையில அவரை பார்க்க போனோம். சித்தோட அங்கிளை வேற இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களாம். ஸோ அவர் அங்கே டியூட்டி பார்க்கலையாம். அதனால மேல இடத்துல பெர்மிஷன் வாங்கிட்டு அங்கே டியூட்டி பார்க்குறவங்க கிட்ட அந்த ஃபுட்டேஜை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. 2 நாள் டைம் வேணும்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி, கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்க, மேம் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஐயோ ஆமாம் ஆமாம், அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசினாரு. கண்டிப்பாக அந்த ஃபுட்டேஜ் எங்களுக்கு எடுத்து கொடுப்பாருன்னு தான் எனக்கு நம்பிக்கை வருது. அவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எங்களால் நிம்மதியாகவே இருக்க முடிஞ்சது.
அப்புறம் என்ன தான், ஈஸியாக முடிஞ்சிடும். Don't worry.
ம் சரிடா. அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க நம்ம என்கேஜ்மெண்ட்க்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு. உன்கிட்ட சொன்னாங்களா மாமா?
ம் ஆமாம் தான், நாளைக்கு ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்கேஜ்மெண்ட் டேட் வரதுக்குள்ளே முதலே ட்ரெஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
டேட் என்னைக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா?
இல்லை தான், எப்படியும் நெக்ஸ்ட் மந்த் தான் வைப்பாங்க.
ம், அதுக்குள்ளே இந்த ப்ராப்ளமை எப்படியாவது சால்வ் பண்ணிடணும்.
கண்டிப்பாக சால்வ் பண்ணிடலாம், நீங்கள் கவலை விடுங்க.
ம் சரிடா. அப்புறம் சொல்லு, அசைன்மெண்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டியா?
ஓ கம்ப்ளீட் பண்ணிட்டேனே.
ம் சரி சரி. அப்புறம் நீ இந்த எல்லோ ட்ரெஸ்ஸில் செம்மையாக இருக்கு கௌசி.
ஓ உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங்லாம் பார்க்க கூட நேரம் இருக்கா? ஏன்னா காலேஜ் ரீஓப்பன் ஆனதுலேருந்து நீங்கள் என்னை கண்டுக்கவே இல்லை, அதான் கேட்டேன்.
யார் சொன்னா? நான் உன்னை சைட் அடிச்சுட்டு தான் இருப்பேன். என்ன அதை உன்கிட்ட நான் வெளிக்காட்டிக்க மாட்டேன், அவ்வளோதான். இந்த பிரச்சனையை சீக்கிரமாக முடிக்கணுங்கிறது தான் என் மைண்டு ஃபுல்லாக இருக்குது இப்போதைக்கு. ஆனால் சைட் கேப்பில் உன்னையும் பார்த்து ரசிக்க தான் செய்வேன்.
ஓஹோ.
சரி, அத்தானுக்கு எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்?
உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன ட்ரெஸ் போட்டாலும் ஸ்மார்ட்டாக தான் இருப்பீங்க.
சரி, என்கேஜ்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் எடுக்க போற? சாரியா லெஹங்காவா?
நீங்களே சொல்லுங்கள், நான் என்ன மாதிரி ட்ரெஸ் போடட்டும்?
லெஹங்கா மாடலில் போடு, அப்போ தான் அழகாக இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவோம்.
எது, நீங்களும் லெஹங்கா கட்டிட்டு நிற்க போகிறீங்களா?
ஓய், என்ன நக்கலா?
நீங்கள் தானே சொன்னீங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடலான்னு, அதான் கேட்டேன். அது கூட நல்லா தான் இருக்கும் பார்க்க.
மாவுளே, உனக்கு கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு. அதுவும் இந்த 2 நாள்ல ரொம்ப ரொம்ப கூடி போச்சு.
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
லூசு லூசு, நான் அப்படி சொல்ல வரல. நீ என்ன கலர்ல லெஹங்கா எடுக்கிறியோ அந்த கலர்ல அதான் ஷர்வானி எடுப்பேன், அதான் சொல்ல வந்தேன்.
ஓ, நீங்கள் அப்படி சொல்ல வந்தீங்களா? சரி.
இன்னைக்கு மதன் எங்ககிட்ட வந்து பேசினான்.
பேசினாரா? எப்படி? உங்கள் மேலே இருக்க கோவம் அவருக்கு போயிருச்சா? நீங்கள் பண்ணேன்னு அவருக்கு தெளிவாயிருச்சா?
என்னன்னு தெரியல, ஆனா எங்க கூட வந்து பேசினான். எங்க ரெண்டு பேர்த்தையும் சந்தியாவோட சமாதிக்கு வர சொல்லியிருந்தான் நைட்டு. நாங்களும் வரோம்னு சொல்லிட்டோம்.
சந்தியாக்கா சமாதிக்கா? அங்கே எதுக்கு உங்களை கூப்பிட்றாங்க?
தெரியல, ஏதாவது மனசு விட்டு பேசுறதுக்கா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கே சமாதிக்கு கூட்டிகிட்டு போகணும்? வேற எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகலாம்ல, இல்லைன்னா காலேஜ்லேயே கூட பேசலாம்ல. அதான் எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது, அவரை நம்பி அங்கே போகாதீங்க தான்.
சேச்சே, அவன் எந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. எங்க மேல கோவம் இருக்குது உண்மைதான், ஆனா அவன் எந்த தப்பான வேலையும் பண்ண மாட்டான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நான் கண்டிப்பா சந்தியா சமாதிக்கு முன்னாடி நின்று ப்ராமிஸ் பண்ண அவன் நம்புவான். எங்க ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்பும் இல்லைன்னு அவன் கண்டிப்பா புரிஞ்சுக்குவான்.
அப்போ சரி, நைட்டு நானும் உங்கள் கூட சமாதிக்கு வரேன்.
ஏய் லூசு, அது சமாதி இருட்டா இருக்கும், நீ பயந்துருவ. கண்டிப்பா நீ வந்தேன்னா அவ்வளோதான்.
அதான் நீங்கள் 3 பேர் இருக்கீங்கல்ல, எனக்கு என்ன பயம்?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கௌசி, நீலாம் வர வேணாம். நானும் ஜீவா மட்டும் போயிட்டு வந்துடுறோம். இப்போ ஒழுங்கா கிளாஸ்க்கு போ.
அதான் நானும் வரேன் தான், ப்ளீஸ்.
ஒரு வாட்டி சொன்னா புரியாதா உனக்கு? போ. நாங்கள் ரெண்டு பேரும் சமாதிக்கு போயிட்டு வந்துட்டு மதன் என்கிட்ட என்ன சொல்றான்னு அதை வாங்கிட்டு வந்து சொல்றேன், சரியா? அது வரைக்கும் வீட்டில் சேஃபா இரு. என்ன புரியுதா? என்ன வைஃபை?
போங்க தான், இப்போல்லாம் நான் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க.
என்னடா வைஃபை, நீயே அத்தனை புரிஞ்சுக்கலனா வேற யார் புரிஞ்சுக்குவா? அந்த இடம் சேஃப் இல்லை, அதனால தான் நான் உன்கிட்ட சொல்றேன். இல்லைன்னா நான் உன்னை கூட்டிட்டு போக மாட்டேனா? நான் போயிட்டு வந்து மதன் என்கிட்ட என்ன சொன்னான்னு உன்கிட்ட சொல்றேன், சரியா?
ம் ம் சரி, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்கள, கேட்குறேன்.
அது என் கௌசி குட்டிக்கு அழகு. சரி போ, கிளாஸ்க்கு போ.
ம் சரி.
சரி, நானும் கிளாஸ்க்கு போறேன்.
ம்.
கண்டிப்பாக அத்தான் சமாதிக்கு போகும்போது நம்மளும் பின்னாடியே போகணும். அந்த மதன் சீனியரை நம்பவே கூடாது. ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்ம அவங்க ரெண்டு பேருக்கு உதவி பண்ணி காப்பாற்றலாம்ல. ஆனால் நம்ம வராத அத்தாங்கிட்ட சொல்லக்கூடாது. அவங்க பின்னாடி சைலண்ட்டாக தான் போகணும். அதான் சரி வரும்.
ஜீவா சீனியர், இந்த வாட்டி நீங்கள் தான் எனக்கு எக்ஸாமுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
கண்டிப்பா ஷீலா, நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன்.
ஆமாம் சீனியர், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம், தாராளமாக கேளுங்க. எதனா டவுட்டா?
அது இல்லை சீனியர், இது லைஃப் மேட்டர்.
லைஃப் மேட்டரா? ம், சரி கேளுங்க.
ஜி இது இங்கே என்ன பண்ணுது? சரி, என்னதான் பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். அது வேற ஒன்றும் இல்லை ஜீவா சீனியர், உங்கள் கேங்கில் எல்லாருமே கமிட்டடுன்னு கேள்விப்பட்டேன், உங்களை தவிர. இப்போ இவளுக்கு என்ன பிரச்சனை? இவர் கமிட்டடாக இருந்தாருன்னா கமிட்டடாக இல்லைன்னா என்ன?
அட நம்ம குட்டி பிசாசு, இவளை வெறுப்பேத்தணுமே. சரி, இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நானும் சிங்கிள், நீங்களும் சிங்கிள்.
ஆ சரி.
நான் என்ன சொல்ல வரேன்னா?
ஆ, புரியுது புரியுது, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு.
புரியுதா நான் என்ன சொல்ல வரேன் சீனியர்?
அதாவது நீங்களும் சிங்கிள், நானும் சிங்கிள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மிங்கிள் ஆயிக்கலாமா தானே கேக்குறீங்க?
என்னது, மிங்கிள் ஆக போகிறாங்களா? எப்படி சீனியர் என் மனசில் உள்ளதை அப்படியே சொல்லிட்டீங்க?
என்ன நீங்க உங்க மனசை புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. மனசுக்கு பிடிச்சவங்க மனசை ஈஸியா படிச்சிடலாம்.
அப்போ நான் உங்கள் மனசுக்கு பிடிச்சவளா சீனியர்? என்னது, மனசுக்கு பிடிச்சவளா?
இதுல என்ன சந்தேகம்?
அப்போ சீனியர், நான் உங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
Why not? நீங்களும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க ப்ரௌன் ஹேர், அதுல ஒரு கருப்பு ஹேர் பேண்டு, கண்ணில் வச்சிருக்க மை, அப்புறம் நீங்க போட்டிருக்க லிப்ஸ்டிக், இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு.
அட பாவி ஜீவா, நான் உன்னை இத்தனை நாள் நாய் மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன். இப்போ இவகிட்ட மட்டும் வழிஞ்சு வழிஞ்சு பேசுகிறத பாரு. அதுவும் இவளை மனசுக்கு பிடிச்சவ வேற சொல்கிறாரு. எவ்வளோ தைரியம் இருக்கணும்.
அப்புறம் ஷீலா, நான் பார்க்க எப்படி இருக்கேன்?
உங்களுக்கு என்ன சீனியர், நீங்கள் கருப்பாக இருந்தாலும் ரொம்ப கலையாக இருக்கீங்க. அதனால எந்த பொண்ணுங்க உங்களை பார்த்தாலும் கண்டிப்பாக விழுந்துருவாங்க. ஐயோ வெறுப்பேத்துறாளே. அந்த பொண்ணுங்க லிஸ்ட்டில் கண்டிப்பாக நானும் இருப்பேன். அதனால தான் உங்களை பார்த்தோன்னே விழுந்துட்டேன் ஜீவா சீனியர். இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை தானே? அப்போ நம்ம ரெண்டு பேரும் மிங்கிள் ஆயிக்கலாமா?
உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என் மாமன் பொண்ணு மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான் இருந்தேன்.
இப்போ உங்களை பார்த்து உங்க கூட மனசு விட்டு பேசினதுக்கு அப்புறம் உங்களையே.
என்னையே உன்னையே அவர் தங்கச்சி ஏற்றுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அதானே ஜீவா?
ஆ ஆ ஆ ஆமா ஷீலா, ஆமா. இவ்வளோ நம்ம விருப்பத்தலன்னு பார்த்தா இவ கண்ணை காட்டி நம்மளை பயமுறுத்தி அடக்கிடுறாளே.
இப்போ தெளிவாக தெரிஞ்சிருச்சா? மேடம் கிளம்புறீங்களா? நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம்ல, இடையில வந்து நீ எதுக்கு பேசிகிட்டு இருக்க? நானும் ஜீவா சீனியரும் எங்களோட லைஃப்பை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட லைஃபா? ஆமாம், ஜீவா சீனியரும் சிங்கிள், நானும் சிங்கிள். அதான் நாங்கள் ரெண்டு பேர் கமிட்டட் ஆகிக்கலாமான்னு பேசிகிட்டு இருக்கோம். இடையில நீ எதுக்கு வர? ஜீவா என்னோட ஆள். என்னது உன்னோட ஆளா? இப்போதான் அவரை நான் யாருமே லவ் பண்ணலன்னு சொன்னார். அதுவும் அவங்க மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாராம். அதுவும் என்னைய பார்த்தோன்னே அவரோட மூடு சேஞ்ச் ஆச்சுன்னு இப்போதான் என்கிட்ட சொன்னார். ஏன்னா ஜீவா சீனியர், நீங்கள் சொன்னது உண்மை தானே?
ஆ ஆ இல்லை ஷீலா, நான் அப்படி சொல்ல வரல.
என்ன சீனியர் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த பார்ட்டி கலர் மண்டை அவர் தான் தெளிவாக சொல்கிறார்ல, ஒழுங்கா போயிடு. அதெல்லாம் போக முடியாது, எனக்கு ஜீவா சீனியர் வேணும். அதான் நான் சொல்லிட்டேனே அவர் என்னோட ஆளுன்னு. அது அவர் இன்னும் சொல்லலையே. அவர் வாயால் ஜெனி என்னோட ஆளுன்னு சொல்லிட்டா நீ போயிடுவியா? கண்டிப்பாக போயிடுவேன்.
ஐயோ, இப்பவே என் வாயிலேருந்து வர வச்சிருவாங்க போலயே.
சொல்ல சொல்ல அவரை. ஒரு நிமிஷம். என்ன ஜீவா, அவ கேட்டுட்டு இருக்கால, அது உங்கள் காதில் கேட்குதுல? நான் உங்கள் ஆள் தானே, அவகிட்ட சொல்லுங்க. சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க ஜீவா சீனியர். அவளை பார்த்துலாம் பயப்பட வேண்டாம், உண்மையை மட்டும் சொல்லுங்க.
அது ஷீலா, ஜெனி.
ஜெனி உங்களோட ஆளா? சொல்லுங்க.
என்ன நீ என்னை வர வர இப்படி மிரட்டுற? நான் ஒன்றும் உன்னை பார்த்து நான் பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டீங்களா?
ஆமா, உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அவ முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தாதீங்க. சும்மா பேச்சுக்காச்சும் நான் உங்களோட ஆளுன்னு சொல்லுங்க. சீனியர், அங்கே ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் ஒருத்தங்க கேட்டுட்டு இருக்கேன், காதுல விழுகல.
ஆ சொல்றேன் ஷீலா. ஜெனி.
சொல்லுங்க. ஜெனி உங்களோட ஜஸ்ட் ஃப்ரெண்ட், அவ்வளோதானே? பயப்படாம தைரியமாக சொல்லுங்க சீனியர், நான் பார்த்துக்கிறேன் அவளை. நான் உங்கள் ஃப்ரெண்டு மட்டும்தானா? சொல்லுங்க.
அது
<laughs> சொல்ல மாட்டீங்கல்ல? நீங்கள் என்னை ஃப்ரெண்டாக மட்டும் பார்த்துருந்தா வேகமாக ஆமான்னு சொல்லலாம்ல. என்ன அந்த பக்கம் திரும்பிட்டீங்க?
ஏய், நீ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பின்னாடி போ.
நான் எதுக்கு பின்னாடி போகணும்?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே ஒருத்தர் நின்றுட்டுருக்கேன். அடி, அவர்கிட்ட நான் அவருக்கு ஃப்ரெண்டானு கேட்டதுக்கு அவர் ஒன்றுமே சொல்லாமல் நின்னா என்ன அர்த்தம்? உனக்கு அது புரியல? நான் அவரோட ஆளுன்னு சொல்லாமல் சொல்கிறாரு. அவர் வாயால் சொல்ல தயக்கப்படுறாரு. இது உனக்கு புரியல? மரமண்டை போ, கலர் மண்டை, லவ்வர்ஸை டிஸ்டர்ப் பண்ணாத. போகிறேன், இப்போ போகிறேன். என் ஜீவா தனியாக இருப்பார்ல, அப்போ வச்சுக்கிறேன் அவர்கிட்ட. இப்போ அவர் உன்னை பார்த்து பயப்படுறாரு. அவர் தனியாக இருக்கும்போது அவர் மனசில் உள்ளதை என்கிட்ட சொல்லுவார். <laughs> நீ அவர்கிட்ட எப்போ கேட்டாலும் அவரோட பதில் மௌனம் தான். ஸோ இப்போ நீ இடத்த காலி பண்ணுறியா? போகிறேன். வந்துட்டான். இத்தனை மாசமா அவர் பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன், எனக்கே இந்த பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இவளுக்கு மட்டும் சொல்லிடுவாரோ? ஹலோ,
என்ன?
என்ன வெக்கமா?
ம்.
அடைச்சி திரும்புங்க. அவ தான் கேட்குறான்னு நீங்களும் ஈ நிழிச்சிட்டு நிற்கிறீங்க. உங்ககிட்ட நான் அன்னைக்கே சொல்லியிருக்கல, என்னை தவிர வேற எவகிட்டயாவது பேசுனீங்கன்னா அவ்வளோதானே. இன்னொரு வாட்டி அவ கூடயாவது நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்தேன், அவ்வளோதான் உங்களுக்கு. Mind it.
Mind it.